வணக்கம், நான் subavee பாண்டியன். சில நாள்களுக்கு முன்பு சென்னை கிண்டியில் இருக்கிற ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் முன்னிலையில் கம்பர் விழா நடைபெற்றது. ஆளுநர் மாளிகைக்கும் கம்பர் விழாவுக்கும் என்ன தொடர்பு என்பது வேறு செய்தி. ஆனால் அந்த விழாவில் tamil அறிஞர்கள் பலரும் பேசினர். அவர்களுள் வழக்கறிஞர் ராமலிங்கம் அவர்கள் அறந்தலை நிற்றல் என்னும் தலைப்பில் பேசினார். கம்பன் காட்டும் அறம் எது என்பதை அவர் தன் உரையில் விளக்கினார். மிகச் சுருக்கமாக அவர் சொன்னார், எதை செய்ய வேண்டுமோ தனக்கு உரிய வேலை எதுவோ அதை மட்டும் செய்வதுதான் அறம் என்று சொன்னார். செய்ய வேண்டாததை, செய்யக்கூடாததை ஒருவர் செய்யக்கூடாது. இதற்கு திருக்குறளிலிருந்தும் அவர் ஒரு மேற்கோள் காட்டினார். செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமை ஆனும் கெடும் என்று சொல்லிவிட்டு கம்பராமாயணத்திலிருந்து ஒரு அழகான வரியை எடுத்து காட்டினார். இறப்பினும் திரு எலாம் இழப்ப எய்தினும் துறப்பிலர் அறம் எனல் சூரராவதே என்றார். இறந்தே போனாலும் கூட தான் செய்ய வேண்டிய வேலையை விட்டுவிட்டு வேறு வேலையை செய்யாமல் இருப்பது அறம் என்றார் ராமலிங்கம். அவர் சொன்ன மொழி அழகா, அதை ஆளுநர் மாளிகையில் நின்று சொன்ன விதம் அழகா என்பது எண்ணி பார்க்கத்தக்கது.